நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொலியில் முக்கியமான விடயங்கள் ரெண்டை உங்களோட பகிர்ந்து கொள்ள போகிறேன். அதில் முதலாவது, செந்தூரன் என்ற ஒரு கலைஞர் செம்மணியில் நடந்த பரிதாபகரங்களை உள்ளடக்கினதான ஒரு பாடலை பாடி வெளியிட்டிருக்கிறார். நீங்கள் எல்லாரும் அதை பார்த்துருப்பீங்க. ரெண்டாவது, அருண் சித்தார்த் அவர்களை பெருமைப்படுத்தக்கூடிய ஒரு சிறு திரைப்படத்தை எடுக்கிறதுக்காக ஒரு திரைப்பட குழு ஒன்று என்னிடம் வந்து அதுக்கான சண்டை பயிற்சிகளையும் சண்டை காட்சிகளையும் வடிவமைச்சு தர சொல்லி கேட்டிருந்தவ. அது சம்பந்தமாயும் பார்க்க போகிறோம். முதலாவது, செந்துரன் என்றவர் பாடி வெளியிட்ட அந்த பாட்டை பற்றி பார்த்த வேண்டாம். அவர் இந்த செம்மணியில் நடந்த பரிதாபகரங்களை உள்ளடக்கினதான சொற்பதங்களை பாவிச்சு ஒரு பாட்டொன்றை பாடியிருக்கிறார். ஈழத்தில் இருந்து கொண்டே இப்படியான ஒரு கலைப்படைப்பை செய்கிறார் என்று நினைக்க எங்களுக்கு அது பெருமையா இருக்கு. அவருக்கு நாங்கள் இன்னும் ஆதரவுகளை கொடுத்து இன்னும் அவற்றை கலை படைப்புகளை ஊக்குவிக்க வேணும்ன்றது எங்களோட விருப்பம். இன்றைக்கு இந்த தமிழர் தாயகத்தில் ஏராளமான கலைஞர்கள் இருக்கிறோம். ஆனால் ஒரு சில கலைஞர்கள் மட்டும்தான் தங்கட இனத்துக்காக தங்களோட கலையை பயன்படுத்தி கொள்ளினோம். அந்த விதத்தில் நாங்கள் இந்த செந்துரன் அண்ணாவையும் பாராட்டுறோம். ஒரு சில கலைஞர்கள் இப்படி எங்களோட இனத்துக்காக கலை படைப்புகளை செய்தாலும் பெரும்பாலான கலைஞர்கள் அதை செய்ய தவறினோம். இன்றைக்கு இவர் பெரிய அளவில் பேசப்படுகிற ஒரு இசையமைப்பாளரோ அல்லது பாடகரோ இல்லை. ஆனால் அவர் தன்னிட்ட இருக்கிற ஆர்வத்தால் இந்த இனத்துக்கு ஏதாவது செய்ய வேணுமென்று செய்கிறார். ஆனால் இந்த யாழ் மாவட்டத்தில் இருக்கிற எத்தனையோ பெரிய பெரிய இசையமைப்பாளர்கள் நிறைய திறமையில் இருக்கிறார்கள். அப்படி எங்களோட இனத்துக்காக சில பேர் செய்ய தவறினோம். மற்றது இன்னொரு விடயம் என்னென்னா, இப்போ செந்துரன் செய்ததை பார்த்து சில பேர் அவர் இப்படியான நிகழ்வுகளை வச்சு தனக்கு ஒரு பப்ளிசிட்டியை தேட பார்க்குறார், அல்லாட்டி இப்படியான நேரங்களில் கலைப்படைப்புகளை செய்கிறதன் மூலமாக தனக்கு வியூஸை கூட்ட பார்க்குறார், அவர்ஸை கூட்ட பார்க்குறார் என்றும் சில விமர்சனங்கள் இருக்குது. அப்படி நினைக்கிறார்கள். நீங்களும் அப்படி இப்படியான விஷயங்களுக்காக குரல் கொடுத்து உங்களுக்கான வருமானங்களை கூட்டிக் கொள்ளுங்க. இப்போ செந்துரனாலே அது ஏழுமண்டா உங்களாலே அது இயலாது. இப்போ செந்துரன் இனத்துக்காக ஒரு படைப்பை வெளியிடுறாருண்டா அதை பற்றி சுய லாபம் நீங்கள் சொல்றீங்க. அப்படி என்ன நீங்களும் உங்களோட சுய லாபங்களுக்காக இனத்துக்காக போராட்டங்களை செய்யுங்கோ, இப்படியான கலைப்படைப்புகளை செய்யுங்கோ, அப்படியானாக்களை விமர்சிக்காதீங்க. மற்றது, நாங்கள் இப்படி இப்படியான கலைஞர்களுக்கு ஏன் முக்கியத்துவம் கொடுக்குறோம்டா, ஒரு இனத்தை நேசிக்காத ஒருதன், ஒரு இன துரோகி ஒருதன் சாதாரண பொதுமகனாக இருக்கிறதால அந்த இனம் அழிஞ்சு போகாது. ஆனால் அதே துரோகி கலை குடும்பத்துக்குள்ள இருக்க அந்த இனத்துக்கு அது பெரிய ஒரு ஆபத்து. எப்பவுமே ஒரு இனத்துக்குள்ள இருக்கிற கலைஞன் அந்த இனத்தை நேசிக்கிறவனா மட்டும்தான் இருக்க வேணும். ஒரு கலைஞன் இனத்தை நேசிக்கலைன்னா தயவு செய்து அந்த கலைஞனுக்கு வாய்ப்புகளை கொடுக்காதீங்க. நீங்கள் உங்களோட நிகழ்வுகளுக்கு அவையில பயன்படுத்தாதீங்க, அவைகளுக்கான உதவிகள் எதையுமே செய்யாதீங்க. ஒரு எங்கட இனத்துக்காக பாடுபடுற, எங்கட இனத்துக்காக குரல் கொடுக்கக்கூடிய கலைஞர்களைத்தான் நாங்கள் முன்னுக்கு தூக்கி நிறுத்தணும். ஒரு சாதாரண ஒருதான் அந்த இனத்துல பற்றில்லாமல் இருக்கிறதால அந்த இனம் அழிஞ்சு போகாது. கலைஞர கலைஞராக இருந்து பற்றில்லாமல் இருந்தால் அந்த இனம் அழிஞ்சு போகும்ன்றதுக்கான விளக்கம், அது ஒரு பெரிய விளக்கம். இதில் சுருக்கமாக நான் அதை சொல்கிறேன். ஒரு சாதாரணமானவன் இனத்தில் பற்றில்லாமல் இருக்க அவன் அவனாலே அந்த இனத்தின் கலாச்சாரங்கள், விழுமியங்கள், பண்பாடுகள் பாதிப்படையாது. அது அவன் அவன் இன முன்னேற்றத்துக்கு கை கொடுக்க மாட்டான். எதிரான கருத்துக்களை சும்மா கண்ட இடத்தை சொல்லுவான், அவ்வளோதான். ஆனால் ஒரு கலைஞன் இனத்தில் பற்றில்லாமல் இருக்க அவனால் எடுக்கப்படுற கலை படைப்புகள், அவன அவனால் உருவாக்கப்படுற நாடகங்கள், அவனால் உருவாக்கப்பட்ட பாட்டுகள் எல்லாம் அவன் இனத்தை கருத்தில் கொண்டு அந்த விடயங்களை படைச்சிருக்க மாட்டான். அந்த கலை படைப்புகளை இனத்தின் நெறிமுறைகளை கருத்தில் கொண்டு படைச்சிருக்க மாட்டான். அப்போ அதை எதிர்கால சந்ததியினருக்கு அவன் கலை படைப்புகள் கடத்தப்பட போகுது. அப்பங்கட இனம் அழிக்க போகுது. இப்போ உதாரணத்துக்கு தமிழ் மொழியில பற்றில்லாத ஒரு ஆள் ஒரு கவிஞனா இருக்கேக்க அவரால் எதிர்கால இனத்துக்கு அந்த தமிழ் மொழி கலப்படமாக தான் கடத்தப்படும். இதே தமிழில் பற்றிருக்கிறவன் ஒரு கவிஞனா இருக்கேக்க அவன் தான் போடுற ஒவ்வொரு சொல்லும் என்ன சொல்லு, அது தமிழ் சொல்லோ தமிழ இதால தமிழ் சீர்கெடுமோன்னு யோசிப்பான். அதே மாதிரி ஒரு திரைப்படம் எடுக்கிறார்கள், குறும்படம் எடுக்கிறார்கள் எல்லாம் அந்த கலைஞர்கள் எல்லாம் கட்டாயம் இனத்தில் பற்றுள்ளாக்களும் மொழியில பற்றுள்ளாக்களும் தான் இருக்க வேணும். அப்படி மொழியில பற்றில்லாத ஒரு திரைப்பட கலைஞன் இருந்தால் தயவு செய்து அவைகளுக்கு எந்த விதமான உதவிகளும் செய்யாதீங்க. ஏனெண்டா எதிர்காலத்தில் எங்களோட சந்தனி சந்ததியினர் பார்க்க போகிறது அந்த படங்களை. அப்போ அதிலே அவ எங்களோட கலாச்சாரங்களை, எங்களோட விழுமியங்களை, எங்களோட மொழி சிதைவடைகிற மாதிரி படங்களை எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மற்றது எங்களோட ஆரம்ப காலம் முதலே எங்களோட நிலப்பாடு, அதை இப்போ நான் இதில் வெளிப்படையாக சொல்கிறேன். தமிழில் பற்றில்லாத ஆக்கள், எங்களோட இனத்தில் பற்றில்லாத ஆக்கள், தமிழை முதன்மைப்படுத்தாத ஆக்கள், இப்படியானவர்களோட கலை ரீதியான தொடர்புகளை நான் பேணுறதில்லை. நீங்கள் இனப்பற்று இல்லாத ஆக்களா இருந்தால் உங்களோட கலை ரீதியான எந்த தொடர்பையும் நான் வச்சுக்கொள்ள மாட்டேன். தொழில் ரீதியான தொடர்புகளை வச்சுக்கொள்வோம். இப்போ ஒரு சிங்கள ஆள் தஞ்சை இனத்துல பற்றி வச்சிருப்பார், அவரோட நாங்கள் தொடர்பை பேணுவோம். நீங்கள் தமிழராக இருந்து கொண்டு தமிழர்ல தமிழராக இருந்து கொண்டு தமிழில் பற்றி இல்லாத ஆக்களோட நாங்கள் கலை ரீதியான எந்த தொடர்புமே வச்சுக்கொள்ள மாட்டோம். தயவு செய்து எங்களை எந்த விதமான இதுக்கும் கேட்டு குறை நினைக்காதுங்க. நிறைய பேர் எங்களை கலை கலை ரீதியான விடயங்களுக்கு கேட்டு மனஸ்தாபப்பட்டிருக்கிறீங்க. தயவு செய்து இனிமேல் அப்படி கேட்குறத விடுங்க. தமிழில் உங்களுக்கு பற்றி இருந்தால் எங்களை கேளுங்க, நாங்கள் எந்த விடயத்தையும் செய்ய தயார். அப்படி இல்லையாட்டா கேட்காதீங்க. அதுக்காக நீங்கள் கேட்கலாம், சிங்கள கலைஞர்களோட நீங்கள் இணைஞ்சு பயணிக்கிறீங்கள், சிங்கள கலைஞர்களோட நாங்கள் இணைஞ்சு ப பயணிப்போம். ஏனெண்டா அவையல் சிங்கள இனத்தில் பற்றி வச்சிருக்கணும், அவையல் சிங்கள மொழியில் பற்றி வச்சிருக்கணும். அப்போ அது எங்களுக்கு ஓகே. அதே மாதிரி நாங்கள் தமிழ் மொழியில் பற்றி வச்சிருப்போம், தமிழ் இனத்தில் பற்றி வச்சிருப்போம், எங்களோட பண்பாட்டில் பற்றி வச்சிருப்போம். அதில் நான் முதல் சொல்லியிருந்தேன், அருண் சித்தார்த் அவர்களை பெருமைப்படுத்தும் விதமாக திரைப்படம் ஒன்று எடுக்க போயினோன்னா அப்போ நீங்கள் பயந்திருப்பீங்கள், அவரை பெருமைப்படுத்தும் விதமாக படம் எடுக்க போகிறாங்களாக்குமாண்டு. என்னென்னா என்னட்ட ஒரு திரைப்பட குழு, ஏற்கனவே நான் அவன் ஒரு திரைப்படத்துக்கு சண்டை பயிற்சி செய்து கொடுத்துருக்கிறேன். என்ன தொடர்பு கொண்டு அருண் சித்தார்த் அவர்களை பற்றினோட படம் படம் ஒன்று எடுக்க போகிறோம், ஒரு சிறு திரைப்படம் ஒன்று எடுக்க போகிறோம். அதுக்கு சண்டை பயிற்சியும் சண்டை காட்சி வடிவமைப்பையும் என்ன செய்திட சொல்லி கேட்டிருந்தவன். அது உண்மையிலே அதன் விடயம் என்னென்னா, அருண் சித்தார்த் அவர்களை ஒரு துரோகி ஒன்று காட்டுற மாதிரி ஒரு கதை ஒன்றை தயார் பண்ணியிருக்கிறோம் போல அடகு. அவரை பெருமைப்படுத்துகிற மாதிரி என்று நான் உங்களுக்கு ஏன் சொன்னான்டா, அவர் இப்போ கடந்த காணொளிகளில் சொல்லியிருந்தார், தன்னை துரோகி என்று சொல்கிறத தான் பெருமையாக நினைக்கிறேன். அப்போ அதால் அவரை பெருமைப்படுத்துகிற மாதிரி தான் அந்த படம் அமையும் என்று நான் நினைக்கிறேன். அதுக்கு எங்களோட ஒத்துழைப்பை கேட்டிருக்கிறேன். அது நான் எல்லாம் வடிவ அலசி ஆராய்ச்சி போட்டு அவன் கொள்கையில் என்ன கோட்பாடுகள் என்னெல்லாம் பார்த்து எங்களோட மொழிக்கும் இனத்துக்கும் எந்த பிரச்சனையும் இல்லையண்டா நான் அந்த படத்துக்கு உதவி செய்வேன்னு சொல்லியிருக்கிறேன். ஆனால் இதே கொள்கையில் இருக்கிற கலைஞர்கள் தான் கூட இப்படியான கலைஞர்களை இனங்கண்டு நாங்கள் மக்கள் மத்தியில் கொண்டு போய் சேர்க்கணும். செந்துரனை நீங்களும் ஆதரிங்கோ, அவற்றை பாட்டுகளுக்கு நீங்களும் ஆதரவுகளை கொடுங்கோ. நன்றி, வணக்கம்.